பிரச்சினை தீர்க்கும் பிடியரிசி. சங்கர மடத்திற்கு ஏழை பெண் ஒருத்தி வந்தாள். மகா பெரியவரிடம் தெரிவித்தால்தான் பிரச்சினை தீரும் என்கிற எதிர்பார்ப்பு அவளது கண்களில் தெரிந்தது. சுவாமி, என் கணவர் வியாதியால சிரமப்படுறாரு, வேலைக்கு போக முடியல. மகனுக்கோ சரியான வேலை இல்ல. கல்யாண வயசுல பொண்ணும் இருக்கிறான். அவளை எப்படி கரை சேர்க்கறதுனே புரியல. நிம்மதியா தூங்க முடியல. தசா காலம் சரியில்லையோன்னு என் கணவர் ஜாதகத்தை ஜோஷியரிடம் காண்பித்தேன். அவரும் பரிகாரம் சொன்னார். அதை செய்ய பணம் நிறைய தேவை. என்ன செய்யறதுனே தெரியல. சுவாமிகள் கனிந்த பார்வையுடன், ஏனம்மா வாழ்க்கை இப்படியே இருக்கும்னு நினைக்கிறாயா? சக்கரம் சுழல்வது போல மாறிக்கொண்டே தான் இருக்கும். இப்போ உன் வாழ்க்கையில காலச்சக்கரம் அதிகபட்சம் கீழே இருக்குது. இனி அது மேல் நோக்கித்தானே சுழலும். அப்ப எல்லா பிரச்சனையும் கடவுள் அருளால சரியாகும். உன் கணவரோட உடல்நிலையில கவனம் செலுத்து. மகன் நல்ல வேலைக்காக முயற்சி செய்யட்டும். உன் மகளை தேடி நல்ல வரன் வரும். கவலைப்பட வேண்டாம். உன் கணவரை தினமும் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்க சொல்லு. அதனால உடல் நலம் செல்வம் சேரும் என்றார்கள். மேலும் பெரியவர், அது சரி, ஜோஷியர் என்ன பரிகாரம் சொன்னார்னு சொல்லவில்லையே என்று கேட்டார். சகஸ்ர போஜனம் செய்து வைப்பதுதான் நல்ல பரிகாரம் என்றார். 1000 பேருக்கு அன்னதானம் செய்ய பணம் வேண்டாமா என்றாள் அவள். சுவாமிகள், சகஸ்ர போஜனம் என்றதுமே 1000 பேருக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டும் என்பதில்ல. 1000 உயிர்களோடைய பசியை தீர்த்தாலும் பிரச்சனை தீரும். வீட்டில் அரிசி குருணை இருக்குமே, அதுல ஒரு கைப்பிடி எடுத்து எறும்பு புத்துக்கு அருகில போடு. 1000 எறும்புகள் அதை சாப்பிடும். அதுவும் சிறந்த பரிகாரம்தான். காமாட்சி அருளால நல்லதே நடக்கும். உனக்காக நானும் பிரார்த்திக்கிறேன்.